உங்கள் மொபைல் அடிக்கடி ஹேங் ஆகிக்கிட்டு இருக்குதா, சார்ஜ் நிற்கவே மாட்டேங்குதா? அப்போ நான் சொல்லக்கூடிய நான்கு செட்டிங்ஸை உடனே ஆஃப் பண்ணுங்க. நம்பர் ஒன், உங்கள் மொபைல் அப்படியே ஸ்வைப் பண்ணீங்கன்னா இங்கே லொக்கேஷன் இருக்கும். அந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த இடத்துல WiFi scanning and Bluetooth scanning இருக்கும். இது எனபிள் இருந்துச்சுன்னா இதை டிசபிள் பண்ணிருங்க. நம்பர் டூ, உங்கள் மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே அபவுட் ஃபோனில் போனீங்க அப்படின்னா பில்ட் நம்பர் இருக்கும். ஏழு டைம் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன் வந்து ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா இங்கே பேக்ரவுண்ட் லிமிட்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ பேக்ரவுண்ட் ப்ராசஸை ஆஃப் பண்ணிருங்க. நம்பர் த்ரீ, இதே மாதிரி உங்கள் மொபைலில் செட்டிங்ஸில் ஸ்கேல் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா window animation scale, transition animation scale and animated duration ஸ்கேல்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் இருக்கும். இந்த மூணு இதுலையுமே பார்த்தீங்கன்னா அனிமேட்டராக எனபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையும் அனிமேட்டராக ஆஃப் பண்ணிருங்க. நம்பர் ஃபோர், உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஆப்பில் போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு நெட்வொர்க் ப்ரிஃபரன்ஸில் ஆட்டோ அப்டேட் ஆப்ஸ்ன்னு இருக்கும். அதையும் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி ஆட்டோ ப்ளே வீடியோஸ் இருக்கும், அதையும் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்போ சொன்ன இந்த நான்கு செட்டிங்ஸும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மொபைலில் வந்து ஹேங் ஆகாது, உங்களுடைய பேட்டரி சார்ஜ் வந்து நல்லாவே நிற்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்குது, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Tech Wonder பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.